கலர் கோலப்பொடியில் part 2 video இது. நம்ம கடையில் வாங்கின பொடியில் வந்து குவான்டிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீன் கலர் கடையில் வாங்கினது, அது கோலப்பொடி. அதில் வந்து இது கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக நீங்கள் க்ரீன் கலர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா குவான்டிட்டி ஜாஸ்தி கிடைக்கும், கலரும் நல்லா ப்ரைட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சேம் இதே மெத்தடில் கடையில் வாங்கின பொடியை வச்சு ரெடி பண்ண எல்லோ கலர் இது பாருங்கள். கொஞ்சோண்டு பொடியிலே நம்ம இவ்வளோ எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்தது டார்க்கான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. சேம் அதே மாதிரி கோலப்பொடியில் கொஞ்சமாக போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சோண்டு இந்த கலர் பொடியை வந்து கொஞ்சமாக போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா டார்க்கான ஒரு கலர் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நான் போட்டிருக்க எல்லா கலர் பொடி மெத்தட் யூஸ் பண்ணி நான் இவ்வளோ கலர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் கோல பொடிக்குன்னு தனியாக ப்ளேலிஸ்ட் இருக்குது நம்ம சேனலில், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank.